ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Reused Content. ஸோ நிறைய பேருக்கு மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா இந்த ரீயூஸ்டு கண்டென்ட்டாக தான் இருக்கும். அதாவது நம்ம ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணி monitazation ஸ்டேஜ் வரையும் போயிடுவோம். ஸோ monitazation அப்ளை பண்ணுறப்ப அந்த ப்ராசஸிங் டைமில் உங்களோட வீடியோவில் Reused Content யூஸ் பண்ணியிருக்கீங்க, ஸோ உங்களுக்கு monitazation கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபரும் இதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இல்லை நீங்கள் வந்துட்டு இனிமேல் monitazation அப்ளை பண்ணுற ஸ்டேஜில் இருக்கீங்கனாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் monitazation கேன்சல் ஆகாமல் இருக்கிறதுலேருந்து நீங்கள் இந்த வீடியோ மூலியமாக தப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த ரீயூஸ்டு அப்படிங்கிற நேம்லேயே தெரியும், ஒரு டைம் யூஸ் பண்ணதை திரும்பி நம்ம ரீயூஸ் பண்ணுறது பேர் தான் ரீயூஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு வருது. ரீயூஸ்டு கண்டென்ட்ல எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாதுன்னு இங்கேயே கொடுத்துருக்காங்க. நான் அதை உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாகவும் ஆட் பண்ணிடுறேன். ஸோ டூ அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கள் இதை பண்ணுனா உங்களுக்கு Reused Content வந்துட்டு எஃபெக்ட் ஆகாது. பட் இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு Reused Content எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் நார்மலாக ரீட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் ரீயூஸ்டு கண்டென்ட்ல வராதுன்னா, இப்போ நீங்கள் ஒருத்தவங்களோட கண்டென்ட் எடுத்து போடுறீங்க, பட் அதை அப்படியே போடாமல் ஒரு சின்ன கிளிப்பிங்காக யூஸ் பண்ணுறீங்க. அதாவது அந்த ஹோல் வீடியோவே மொத்தமாக தூக்கிட்டு வராமல் உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு சின்ன கிளிப்பிங் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்துட்டு ரீயூஸ்டு கண்டென்ட்ல வராது. அண்ட் நீங்கள் ஒரு கிளிப்பிங் எடுத்துட்டு வரீங்க, அதை அப்படியே போடாமல் சின்ன சின்ன எடிட்டிங் பண்ணி போடுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு Reused Content வராது. இந்த சீரியல்ல எடுத்து போடுறவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே வந்துட்டு யாரோட ஃபோட்டோவாவது வந்துட்டு அட்டாச் பண்ணிடுவாங்க. அண்ட் அதோட ரேஷியோவை குறைச்சி சின்னதாக வச்சிருப்பாங்க. இல்லாட்டி அதில் ஹார்டின் மாதிரி இந்த மோஷன் பிக்சர்ஸ்லாம் அதில் வந்துட்டு அப்படியே ஆடிட்டே இருக்கும், அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ அதில் ஏதாவது ஒரு கிளிப்பிங் கிடைச்சா நான் இங்கே போடுறேன். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறப்ப அது வந்துட்டு ஒரு எடிட்டிங் நம்ம உள்ளே கொடுக்குறப்ப அது வந்துட்டு ரீயூஸ்டு கண்டென்ட்டை எஃபெக்ட் பண்ணாது. பட் இதை காப்பிரைட் problem வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை ஷுவராக சொல்ல முடியாது. காப்பிரைட்டுங்கிறது உங்களுக்கு எஃபெக்ட் ஆகலாம், அது கிளைமாக இருந்தாலும் ஸ்ட்ரைக்காக இருந்தாலும். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய Reused Content, ஸோ அதுக்காக மட்டும் நான் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ கிளிப்பிங் மற்றவங்களோடது எடுத்துகிட்டு வந்து அதை வந்துட்டு ஜஸ்ட் எடிட் பண்ணி போடுறீங்கன்னா அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு காப்பிரைட் வராது. அடுத்து முக்கியமாக இப்போ ட்ரெண்டில் போகிற ரியாக்ஷன் வீடியோ அப்படின்னு இருக்கு. அடுத்தவங்களோட வீடியோவாக தான் இருக்கும் அது, பட் அவங்க கீழே உட்காந்து அதுக்கு ரியாக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரியாக்ஷன் வீடியோலாம் போடுறப்ப உங்களுக்கு வந்துட்டு அதுக்கு Reused Content வராது. Because அதில் வந்துட்டு நீங்கள் ரியாக்ஷன் வீடியோங்கிறது சின்ன கிளிப்பிங் அவங்க ஓடுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுப்பீங்க, இப்போ எப்படி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுப்போம், திரும்பி ஒரு வீடியோ ஓடும். அதாவது இந்த வீடியோ அப்பட்டமாக அவங்க போட்ட மாதிரியே இல்லாமல் நீங்கள் இடையில பேசுறதோ, நீங்கள் உங்கள் ஃபேஸ் காமிக்கிறதோ, நீங்கள் உங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதோ ஏதாவது ஒன்று அதை இன்க்ளூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ரீயூஸ் கண்டென்ட் அப்படிங்கிற problem வராது. ஸோ எதுக்கெல்லாம் வராதுன்னு பார்த்துட்டோம். எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அப்பட்டமாக அந்த வீடியோ அவங்க என்ன போட்டிருக்காங்களோ அதை டோட்டலாக கொண்டு வந்து நீங்கள் உங்கள் சேனலில் உங்களோட ஃபேஸ் எதுவுமே இன்க்ளூட் பண்ணாமல், எடிட்டிங் எதுவுமே பண்ணாமல் டேரெக்டாக தூக்கி நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா அதுக்கு Reused Content problem வரும். அண்ட் மற்றவங்களோட வீடியோ வச்சு நீங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு டேரெக்டாக Reused Content வந்துட்டு எஃபெக்ட் ஆகும் மானிட்டைசேஷனில். ஸோ இந்த மாதிரி தான் ரீயூஸ்டு கண்டென்ட்லாம் பண்ணும். இப்போ இந்த வீடியோ பார்த்தவங்க மேபி இனிமேல் கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணுவீங்க.
மேபி நீங்கள் இப்போ பண்ணி முடிச்சிட்டீங்க, உங்கள் 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் மானிட்டைஸ் அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட்னால monitazation கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மெயில் வரும், நீங்கள் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணதில் உங்களுக்கு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி வந்துட்டா நீங்கள் ஏர்ன் பண்ண முடியாதுன்னு இல்லை. இதுக்குமே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பீல் பண்ணுறது அப்படிங்கிறது என்னென்னா ஒரு சாரி கேட்குற மாதிரி, ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு போகிற மாதிரி அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளாக சொல்லணும்னா. ஸோ இது என்ன இருக்கும் அந்த அப்பீல் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடியோவை அவங்களுக்கு கிரியேட் பண்ணி அனுப்பணும். இந்த அப்பீல் யார் வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொன்ன மாதிரி ஒருத்தவங்க வீடியோ எடுத்து போட்டிருக்கீங்க, பட் அதில் உங்களோட ஃபேஸ் இன்க்ளூட் ஆயிருக்கு, இல்லை உங்கள் வாய்ஸ் ஓவர் இன்க்ளூட் ஆயிருக்கு, இல்லை நீங்கள் வந்துட்டு அதில் ஏதாவது ஒரு எடிட்டிங் பண்ணி தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்பீல் பண்ணலாம். ஸோ அந்த அப்பீலில் என்ன இருக்கணும் அப்படின்னா, நான் இந்த மாதிரி ஃபுல்லாகவே மற்றவங்களோட கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்து போடலை, நான் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ரிவ்யூக்காக போட்டேன், ஒரு ரியாக்ஷன் வீடியோக்காக போட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுக்கலாம். இது வந்துட்டு கட்டாயமாக இங்கிலீஷில் தான் நீங்கள் கொடுக்க வேண்டி வரும். அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸோட கொடுக்கலாம். ஸோ சப்டைட்டில்ஸ் உங்களுக்கு போட தெரிலாட்டியும் பரவாயில்ல, நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட்டர் இருக்குல்ல, ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் என்னெல்லாம் பேசியிருக்கீங்களோ அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி அதை கீழே பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷ் சப்டைட்டிலோடையோ இல்லை டேரெக்டாக இங்கிலீஷில் பேசியோ நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு வீடியோ போடலாம். அந்த வீடியோ எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவை உங்களோட யூடியூப் சேனலில் அன்லிஸ்டட்ல போட்டு அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அன்லிஸ்டட்ல போட்டு அதில் லிங்க் நம்ம எடுக்கலாம் இல்லையா, அந்த லிங்க் எடுத்து இந்த அப்பீல் அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு 1 வீக் ஆர் 2 வீக்ஸில் வந்துட்டு அவங்க செக் பண்ணிட்டு ஓகே உங்களோட அப்பீல் வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு, நீங்கள் டோட்டலாகவே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்து போடலை அப்படின்னு சொல்லி நினச்சாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். என்ன அப்படின்னா, ஓகே உங்களோட அப்பீலை வந்துட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், உங்களோடதுல எந்த தப்பும் இல்லை, நீங்கள் மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். அதை அவங்க ஒத்துக்கலங்கிற பட்சத்துக்கு அவங்க அப்பீலையுமே கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி கேன்சல் பண்ணிட்டா அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்துட்டு மானிட்டைசேஷன் ரீஅப்ளை இருக்கும். அதாவது நம்ம ஒரு தடவை மானிட்டைசேஷன் கேன்சல் பண்ணிட்டா நம்ம ரீஅப்ளை பண்ணலாம். பட் இந்த மிஸ்டேக்லாம் வச்சுட்டு நம்ம திரும்ப ரீஅப்ளை பண்ண முடியாதுல்ல. ஸோ அப்போ என்ன பண்ணணும், உங்களுக்கு Reused Content எது எதுல இருக்கோ அதை மேக்ஸிமம் டெலீட் பண்ணிடுங்க. உங்களுக்கு இப்போ ரீயூஸ்டு கண்டென்ட்னா என்னன்னு தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோவெல்லாம் நீங்கள் டெலீட் பண்ணிருங்க. பட் அதை மாதிரி டெலீட் பண்ணும்போது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோக்காக உங்களுக்கு ஒரு வாட்ச் ஹவர்ஸ் கிடைச்சிருக்குல்ல, அந்த வாட்ச் ஹவரும் நமக்கு வந்துட்டு கேன்சல் ஆகிடும். ஸோ நமக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணதுக்கப்புறம் தான் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் வந்துட்டு ஒரு Reused Content, ரெண்டு Reused Content வீடியோ உள்ளே போட்டிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் வராது நம்ம கேன்சல் ஆனால். பட் நீங்கள் நிறைய யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு பட்சத்தில் உங்களோட வாட்ச் ஹவர்ஸுமே நிறைய கம்மியாயிடக்கூடாது. அதாவது 4000லேருந்து ரொம்ப கம்மியாயிடக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி ரொம்ப கம்மியாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் 2-3 வீடியோ உங்களோட ஓன் வீடியோ அப்லோட் பண்ணி, அதாவது ரீயூஸ்டு எதுவுமே இல்லாமல் உங்களோட ஓன் கண்டென்ட்டை அப்ளை பண்ணி ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸ்க்கு மேலே வச்சுட்டு ரெண்டாவது டைம் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணுங்க. இதுதான் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் ரீயூஸ்டு கண்டென்ட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு, clear பண்ணுறதுக்கான ஐடியாவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் clear பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் monitazation அப்ளை பண்ணும்போது ப்ராசஸிங்கில் வந்துட்டு உங்களுக்கு Reused Content use பண்ண வீடியோ எதுவுமே இல்லை, கொஞ்சம் க்ளீனாக இருக்குது எல்லாமே, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைன்னா உங்களுக்கு டேரெக்டாக monitazation அப்ளை ஆகிடும். ஸோ இதுக்கு தான் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது, தேவையில்லாமல் மற்றவங்களோட கண்டென்ட் எடுத்து உங்களோட வீடியோவில் போடாதீங்க. உங்களுக்கு இப்போ வேணால் வியூஸ் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்காக யூடியூப்ல வீடியோ போடுறீங்க? நீங்கள் மணி ஏர்ன் பண்ணணும் தான். பட் இந்த சின்ன சின்ன விஷயம் நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் நீங்கள் ஏர்னிங்கையே கட் பண்ணுற அளவுக்கு பிரச்சனை ஆகிடும். ஸோ இனிமேல் மேக்ஸிமம் ஓன் கண்டென்ட் யூஸ் பண்ண பாருங்கள். அப்படி உங்களுக்கு முக்கியமாகவே தேவைப்படுது சில பேரோட கண்டென்ட் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி குட்டியாக ஒரு எடிட்டிங் பண்ணியோ உங்களோட ஃபேஸ் காமிச்சோ இல்லாட்டி அந்த ஆடியோவை கட் பண்ணிவிட்டு உங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்தோ அந்த மாதிரி வேணால் அப்ளை பண்ணுங்கள். மற்றபடி வந்துட்டு மற்றவங்க கண்டென்ட்டை யூஸ் பண்ணுறதை முற்றிலுமாக தவிர்க்கிறது தான் சேனலுக்கு நல்லது. ஸோ Reused Contentனா என்ன, Reused Content வந்தால் எப்படி அப்பீல் பண்ணுறது, இல்லாட்டி ரீமானிட்டைசேஷன் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத டோட்டலாகவே பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அண்ட் நம்ம சேனலையும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.